அருமை ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிரிப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. அதாவது சில பேருக்கு கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணு ஒட்டலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் சமாளிஃபிகேஷன்னு தமிழையும் ஆங்கிலத்தையும் கலந்து சொல்லுவாங்க. சமாளிக்கிறார் அவர் கீழே விழுந்துட்டார், ஆனால் அடிபட்டிருக்கு, மீசையில் மட்டும் மண் ஓட்டலைன்னு அவர் சமாளிப்பிக்கிறாரு அப்படின்னா சமாளிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தான் பிடிச்ச முயலுக்கு மூணே காலுன்னு சில பேர் அப்படியே நிற்பாங்க, பிடிவாதமாக இருப்பாங்க. இந்த கணவன் மனைவி சில நேரங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி வந்து யார் மேலே யார் கீழே யார் தப்பு யார் சரின்னு வரும்போது பெண்கள் தான் பிடிவாதமாக நிற்பாங்க. தான் செஞ்சது தான் சரி அப்படின்னு நிற்பாங்க. ஆண்கள் வேற வழி இல்லை, நீ சொல்கிறதெல்லாம் சரின்னு ஏற்றுக்கிட்டா தான் அடுத்த நகர்வுக்கு போக முடியும் அப்படின்னு நிலைமைகள் இருக்கும். ஒரு கணவன் மனைவி ரொம்ப சிக்கனத்துக்கு பேர் போனவங்க. என்ன, ஒரு நாள் ரசம் வச்சாங்கன்னா ஒரு வாரம் முழுவதுக்கும் அதுலேயே சாப்பாடு நடக்கும். 3 நாளைக்கு பழைய ரசத்திலேயே ஓடும். மிச்சம் இருக்கக்கூடிய 3 நாளைக்கு பழைய ரசத்துக்கு புளி கரைச்சிருப்பாங்கல்ல, அதை வச்சுக்கிட்டே திருப்பி ஓட்டுவாங்க. இப்படி வந்து ரொம்ப சிக்கனம். சாதம் மிஞ்சவே விட மாட்டாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு தண்ணி ஊற்றி கஞ்சியாக்கி, சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு சாதம் வச்சு மிஞ்சி இருக்கும். காலையில் அந்த சாதம் மிஞ்சி போச்சு, அது என்ன பண்ணுறது, பழைய சோறை தாளித்து சாப்பிட்லாமான்னா சில பேர் இப்போ புதுசாக டெக்னிக் கண்டுபிடிச்சிருக்கான், அதையே வெண்பொங்கலாக மாற்றுறதுக்கு 2 ஜீரகத்தையும் மிளகுத்தூளையும் போட்டு அப்படியே குக்கரில் வச்சு கொஞ்சம் பருப்பையும் போட்டு இறக்குனோம்னா அது வந்து வெண்பொங்கலாக மாறி போகுது. ட்ரை பண்ணி பார்க்காதீங்க, ரொம்ப கஷ்டம்தான், பழசே பயன்படுத்தக்கூடாது அப்படி நிலைமைகள். சிக்கனத்துக்கு பேர் போனவங்க இப்படியெல்லாம் செய்வாங்க. அவங்க சமையல்லேருந்து எல்லாத்துக்கும் ஆள் வைக்கலை, வீட்டு வேலைகளுக்கு ஆள் வைக்கலை. வீட்டு வேலைன்னா பாத்திரம் தேய்க்கிறது, வீடு வாசல் கூட்டுறது மட்டும் இல்லை, வீட்டில் எந்த வேலை வந்தாலும் அதை அவங்களே தான் பண்ணுவாங்க. பெயிண்ட் அடிக்கிறது முத கொண்டுன்னா அவங்களே பார்க்கணும்னா பாருங்களேன். ஒரு குழாய் ரிப்பேர்னா அவரே தூக்கிட்டு வந்து தண்ணியெல்லாம் வீடு பூரா பரவுற மாதிரி ரிப்பேர் பார்ப்பார். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் முடிவு எடுத்தாங்க, கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலாச்சு இந்த வீட்டுக்கு நம்ம வந்து பெயிண்டிங் நம்மளே பண்ணால் என்ன அப்படின்னு 2 பேரும் முடிவெடுத்தாங்க. பண்ணிட்டு போங்க. கலர் கலராக வாங்கிட்டு வந்தார் பெயிண்ட்டுகளை. இளஞ்சிவப்பு, இளம் பச்சை அப்படின்லாம் விதவிதமான வண்ணங்களில் வந்து இறக்குனார். நம்மளே அடிப்போம், இதான் ப்ரஷ்ஷு, இப்படி வச்சு தான் அடிக்கணும், தூரிகை கொண்டு அது சுவர்களை வண்ணம் தீட்டுவோமான்னு தமிழில் பேசிக்கிட்டு ஆரம்பித்தாங்க. அதில் அந்த அம்மா சொல்லிச்சு, நான் சீலிங் அடிக்கிறேன் அப்படின்னுச்சு. ஏன்னா அவங்க முடிவு பண்ணியிருக்கிறது சீலிங்கில் வந்து இளஞ்சிவப்பும் சுவர்களில் இளம் பச்சையும் அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணாங்க. எனக்கு இளம் சிவப்பு பிடிக்கும், பிங்க்கு லேடிஸ் கலர், அதனால் நான் வந்து நானே அடிக்கிறேன் சீலிங். ஒன்று அவர் சொன்னார், பெண்களுக்கு பிடித்த கலராக இருக்கலாம், ஆனால் சீலிங்கில் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம்மா, அது நான் அடிக்கிறேன், நீ இளம் பச்சை அடின்னு. இல்லை இல்லை, சுவத்தை நீங்கள் பார்த்துங்க, சீலிங்கை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அடிக்க ஆரம்பிச்சு. அதுவும் ஒரே ரூமில் வேணால், நான் அந்த ரூமில் அடிக்கிறேன், நீங்கள் எந்த ரூமில் அடிங்கன்னு பிரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு ரூமை அடித்து முடித்தார் இவர், இளம் பச்சை எல்லா சுவத்துலேயும். பக்கத்து ரூமில் அடிச்சுக்கிட்டு இருக்க மனைவியை கூப்பிட்டார், வந்து பாரு எவ்வளோ அழகாக அடிச்சிருக்கேன் பாருன்னு. அந்த அம்மா தலைவிரி கோலமாக இறங்கி வந்துச்சு. சீலிங்கில் அந்த அம்மா இளஞ்சிவப்பு அடித்து மேலே கொட்டிக்கிட்டு தலையெல்லாம் பிசு பிசுன்னு ஆகி உடம்புல பாதி இளஞ்சிவப்பு பெயிண்ட்டு அப்படியே பயந்து போகிற மாதிரி பேய் மாதிரி வந்து நின்றுச்சு. என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு. புதுவிதமான டெக்னிக்கு. சீலிங் அடிக்க அடிக்க அதில் பாதி சிந்தி தரைக்கு வந்திருக்கு பாருங்க என் ரூமில். இப்போ நான் புதுசாக ஒரு டெக்னிக் ஆரம்பிக்க போகிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுவேன், சீலிங் முடிச்சோன்னே தரைக்கும் இதையே பெயிண்ட் அடிக்க போகிறேன். அப்போ தான் சீலிங்கும் தரையும் ஒரே மாதிரி கலரில் இருந்தால் வீடு வித்தியாசமாக இருக்கும். அது மட்டுமா, என் உடம்பு பூரா பெயிண்ட்டு பட்டு பட்டு மாறிக்கிட்டு இருக்கா, வேணும்னா என் வீட்டுக்கு மேய்ச்சா என் உடம்பையே நான் பிங்க் நிறத்துக்கு மாற்றினாலும் மாற்றுவேன். நான் எடுத்தது தான் இந்த வீட்டில் முடிவுன்னுச்சுன்னு பாருங்க. இனி தாங்காது தாயே, ஓ முடிவே நல்ல முடிவாக இருக்கட்டும்ட்டு அவர் தப்பிச்சு ஓடி போயிட்டார் இளம்பச்சையோட. அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.